உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நம்ம சேனல்ல இருந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், இங்கே கணக்கு கட்டைகள் எல்லாம் வெட்டி வச்சுக்கோம், பழையெல்லாம் அறுத்து வச்சுக்கோம். ரெண்டுக்கு ஒரு தச்சு வேலை மாதிரி தான் நாங்கள் செய்ய போகிறோம். என்ன சொன்னால், எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழைய காலத்து லைட் தான் இருக்குது. நாங்கள் வந்து அதெல்லாம் மாற்றணுன்றதுக்காண்டி போய் கடையில் வந்து ப்ரைஸ் கேட்டாங்க. அதெல்லாம் வந்து விலை பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒவ்வொரு லைட்டும் ஐயாயிரம் ஆறாயிரம்னு சொல்லிக்கிறோம். இப்போ நாங்கள் நாங்களே செய்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதுக்கு தான் அப்படி ஒரு வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நாங்கள் இப்போ பலகை தான் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த பலகை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு சைடுமே வந்து பொலிஷ் பண்ணி ஒரு வளைவு இல்லாத மாதிரி எடுத்து கொண்டு போக போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வந்து லைட்டுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ഇതിൻ്റെ விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே கூடுதலாக இருக்குது. எல்லாமே ஆறாயிரம், சில லைட்டுகள் ஐயாயிரம், ஏழாயிரம் அப்படி ஒவ்வொரு ஒரு ப்ரைஸுக்கு வந்து இருக்குது. இப்போ எங்களுக்கு எங்களோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பன்னெண்டு லைட்டு கிட்ட வேணும். இந்த பன்னெண்டு லைட்டும் வாங்குறேன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு அறுபதாயிரம் ரூபா காசு கிட்ட வேணும். அதால் வந்து நாங்கள் வந்து லைட் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் கடைசியாக பார்ப்போம்.
ரைட், இப்போ நாங்கள் எல்லாம் பழையெல்லாம் அறுத்து ஆல்ரெடி நாங்கள் அறுத்து வச்சுக்கோம் அளவுக்கு. அதனால் நீங்கள் ஒன்று ரெண்டாக பாருங்க, நாங்கள் எப்படி செய்கிறோம்ன்றதை பாருங்க. மற்றது கடைசியாக வந்து நாங்கள் செய்துட்டு வந்து ஃபுல்லாக வந்து காட்டுறோம். அது நல்ல வடிவாக இருக்கும். நான் சொல்லக்கூடாது, நீங்களாம் சொல்லணும். இந்த பழையண்ட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வெட்டி இருக்க அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு இஞ்சி தான். இப்போ இதுன்ற ச அளவு வந்து ஏழு இஞ்சி. மற்ற ஒவ்வொரு சைட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் இஞ்சி முக்கால் இஞ்சி இருக்குது, சச்சதுரமாக தான் இருக்குது. இதுதான் நாங்கள் இப்போ மூட்ட போகிறோம். நீங்களும் கூட வீடுகளை வந்து செய்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ ஒரு சதுரம் வந்து மூட்டியிருக்கோம், சரியாக சச்சதுரமாக வரும். இதேமாதிரி தான் நாங்கள் எல்லாம் இனி மூட்ட போகிறோம். கணக்கு சதுரம் வந்து மூட்டுவோம். ரைட்டானே என்ன இது இப்போ ஒரே அளவுக்கு இருக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் வந்து ஒண்டை மேலேயும் வச்சுருக்கோம், மற்றது ஒன்று வந்து உள்பக்கத்துக்கு வந்து வச்சுருக்கோம். இது உள்பக்கத்துக்கு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இருக்கும். அதே மாதிரி மற்ற சைட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வச்சுக்க இதுதான் சூப்பர்.
ஆ என்ன சுத்தியலோ
இந்த கையங்க இருக்குது.
வேற ம் ஹாஸ்பிட்டல் அடி எல்லாம் எடுக்கிறீங்க. ஆ அடிக்கிற அடியும்
இப்படி அடி
நான் இப்படி அடிச்சு தருவா நீ?
அது
ஆ
கடைசியாக பிளாட் உடையுது தெரியாண்டு
அப்பா வந்து அடிக்க தான் கேட்டு கேட்டு விழு.
ஒரு ரெண்டு இறக்கம்
உங்களுக்கு தெரியாத ஃப்ளாட்டில் அஞ்சு ஃப்ளாட்.
இதுதான் உடைக்குதோ ஐயா, இது நீ அடிக்கிறது தான் உடையுது ஐயா.
ஆ ஏன் நல்ல வரையும்
சார் பிளாட்டில் ஓட்ட
என்ன தாளம் போடுறீங்களோ?
இது இது இதை போய் வெளியே கேட்டால் பதினையாயிரம், மிஞ்சி போனால் ரெண்டாயிரம்,
இது என்ன பழைய ஆயிரத்தி ஐநூறுரூவா,
பெயிண்ட்டு
பழைய ஆயிரத்தி ஐநூறு அப்படியும் எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாக்குள்ள முடியும்.
ஐயாயிரம் ரூபா ஆகும். போல்டர் பண்ணோம், வயர் பண்ணோம்.
ஐயாயிரம் ரூபா முடியும். வேணுண்டா பெயிண்ட்டு ஆயிரத்தி நானூறுரூவா அரை லிட்டர்.
கடையில் ஐயாயிரம் வேண்டாம், மூவாயிரத்துக்கு கொடுத்தாங்க. எல்லாம் அந்த வயர் எல்லாம் செட்டாக போல்டர் ரைட்.
இதில் ரெடி.
ஐயாயிரம் வேண்டாம் மூவாயிரம் விலையை கேட்டு வாங்குவோம். ம் நாலு பதினாறு பதினாறு சைட் முப்பது
இது பானா இது பாவனா அப்படி சொல்லிக்கொண்டு போகலாம். அப்படி இருக்குது. இதுக்கு நாங்கள் சரி சமனாக வந்து அளவு வந்து பார்ப்போம். ஒரு ஆணின்ற அளவு தான் இந்த சைட்டுக்கு வந்து எடுத்திருக்கோம். இந்த இடைவெளி, அதாவது இந்த சைட்டின் இடைவெளி வந்து ஒரு ஆணின்ற இடைவெளி ரெண்டு சைடும் இருக்குது.
வச்சு பாருங்க. கையெடு
கொஞ்சம் தூரம். ரைட், ராணின்ற இங்கே இருக்குது, அதையும் அடி.
இது நல்லா பின்னு கிடக்கணும். மெட்ரோ ரைட். சரியா இருக்கு, சரியா இருக்கு.
இங்கேயும் ராணின்ற. ரைட். ம் அடி. ம்
சரி. ம்
இப்போ உங்களை சிஸ்டம் வந்து பிடிபட்டுருக்கு. இதுக்கு மேலே நாங்கள் க்ளோஸ் பண்ணி அடிச்சிருந்தா அடிக்கல. இப்போ நாங்கள் அதை ஈஸியாக அடிப்போம்.
இல்லை, அடுத்த சதுரத்தில்
இல்லை மற்ற ரெண்டு இப்போ அந்த ஆணியின் அளவை பாருங்க.
சரிச்சு விடுங்க. அது எந்த உடம்பு ஃபுல்லாக வரணும் இல்லை வழியில்.
ம்
இல்லை
ரைட்.
சரியா
இதுக்கு சதுரத்தை போட்டு
மேற்பல போட்டுட்டு உள்ளே போட்டு.
ம்
ஏன் அந்த சதுரம் உள்ளே போட்டு நான் சொல்லுங்க. என்ன அடித்தா அப்புறம் போடிடலாம்.
வாங்கியிருக்க சிஸ்டம்லாம் இங்கே உங்களுக்கு அதுக்கு மாற்றி நான்
இது இங்கே வரும். என்ன இது?
ஆணி.
அப்படி வாயை அப்படி செய்து ஒன்று அடித்தா தான் தச்ச அடிக்க
ஆணி ஏறுதோ இல்லையோ எங்களோட வே வந்து
ம்.
சிரிக்கக்கூடாது. ஆயிட்டோ.
கடி இப்போ நல்லா முதிரை பலகைன்னு சொன்னால் இன்னும் விலை கூடும். ஆனால் அது உடைக்கும்.
இது கொஞ்சம் அடிக்கிற கஷ்டம்தான். கொஞ்சம் அப்படி சரிச்சு போட்டு
ஆ இது நெருப்பும் உண்டாக்க போகிறீங்க இவ்வளோ.
வர்றா
இது அடுத்த அடுத்த அணி அடிங்க.
கட் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபுல்லாக இதெல்லாம்
இல்லை, இது எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி தான், நாங்கள் தான் உண்டை உங்களுக்கு செய்து காட்டுறோம். ஃபுல்லாக செய்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு
டைம் இல்லை, இன்றைக்கு செய்திடுவோம். ஆனால் வீடியோ லாங் ஆகிடும்.
அதனால் அது சரி சரியா இருக்குமா?
முட்டுனா சரி, இங்கே முட்டும் இல்லை, இங்கே ஒன்று மட்டும் இங்கே எடுத்து முட்டும்.
சரி. ம்
ம்
ஏன்னு சொன்னால் நாங்கள் எத்தனை மூன்று ஆறு ஒன்பது பன்னெண்டு எங்களுக்கு நாங்கள் ஒரு ரோவுக்கு வந்து மூன்று வந்து போட போகிறோம்.
பன்னெண்டு இது செய்யும்,
மூன்று லைட்
பன்னெண்டு கூட செய்யும்.
பன்னெண்டு கூடு வேணும். இப்போ தான் ரெண்டு கூடு செய்திருப்போம். அப்புறம் நீங்கள் கமெண்ட்ல அடிக்க வேலை என்ன வெளிச்ச கூடு மாதிரி கிடக்கு அப்படின்ட்டு மிஷிங்க மட்டும் பாருங்கோ.
அது கடைசியாக தான் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு. இது கலராக தானே, டைட் தானே ரெண்டும்.
ஐ இப்போ
சும்மா சார், அது
இப்போ ஒரு லைட்டுங்களை செய்கிறக்கு எவ்வளோ நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் தேவையில்லை.
நாங்கள் அதில் வெளியில் வந்து இப்போ போர்டு ரெண்டு போட போகிறோம்.
நான் வேலை ஆடுறானே, எங்களுக்கு பத்து நிமிஷம் தேவை.
ஓகே, இப்போ நாங்கள் எல்லா கூடுகளும் வந்து அடித்து முடிஞ்சுது. இதில் வந்து ஒரு பதினோரு கூடு வந்து இருக்குது. இதுக்கு நாங்கள் அடுத்த இடம் பெயிண்ட் அடிக்க போகிறோம். இதுதான் கடைசி கூடு. அதை நான் உங்களுக்கு அடித்து முடிச்சுட்டு நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறத பார்ப்போம் தொடர்ந்து. இப்போ நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இது மண்ணெண்ணெய். இப்போ ஸ்டார்ட் கருத்த பெயிண்ட் விடுறோம். காய்ச்சிட்டே தான் பழுதா போகிறோம். இப்போ இந்த லைட்டுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து கருப்பு பெயிண்ட் வந்து அடிக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் அந்த கூடு செய்துட்டு இந்த லை பெயிண்ட் அடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தானே, பன்னெண்டு லைட் தான் இருக்குது. அப்போ நாங்கள் அதை கொஞ்சம் மினக்கட்டாக வடிவாக அடிச்சிட்டோம்னு சொன்னால் ஓகே.
இப்போ எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடித்து முடிஞ்சது. நாங்கள் இனி வந்து இதுக்கு லைட் ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். அதுக்கு வயரெல்லாம் வாங்கி வெட்டியாச்சு அளவாக. இது நீங்கள் வீட்டில் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற அளவை வந்து நீங்கள் செய்யலாம், வெட்டலாம். வயர் நெட்டு குறைவெல்லாம் பிரச்சனை இல்லை.
போதோட.
டைட்டாக தான் இருக்கும். வந்து இங்கே ப்ரௌன், மற்ற நீலம், அவ்வளோ அவ்வளோதான் எங்களோட சம்பவம். என்னடுவே நான் புது பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பைசா. ஆ பைசா நீ பார்ட்னராக வரைக்கும். ஓ லைட் அடித்து விற்க போகிறோம்.
இது குடு.
ஓ நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து லைட் எல்லாம் செய்து இப்போ கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் லைட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு தான் லைட் வந்திருக்கு. லைட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். நாங்கள் நாலு வேட்ஸோட தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ இந்த பல்பு தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த லைட் அப்படின்னு சொல்லி. இந்த பல்பு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணாங்க. இப்போ நாங்கள் இந்த பல்பை வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு நீ கொழுவுறது தான். என்ன சொன்னால் நாங்கள் ஒரு இதுக்கு வந்து நாலு பல்ப் மூணு பல்பு வந்து போட போகிறோம். அதால் வந்து நாங்கள் ஓட்டு வேட்ஸ் வந்து குறைஞ்சது தான் தாண்டி இருக்கும். வோல்டேஜ் கிலோ எடுக்கணும்.
ஓகே, இப்போ லைட் எல்லாம் வந்து கொளுவியாச்சு. இனி நாங்கள் போய் லைன் கொடுக்குறது மட்டும்தான். அந்த கனெக்ஷன் வந்து கொடுத்தோம்னு சொன்னால் ஓகே. வாங்க அதையும் செய்து போட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
இதோட வந்து இந்த வீடியோவை வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள்ட வீட்டுக்கு வந்து நாங்களே இந்த லைட் செய்ததை வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் யாராச்சும் லைட் செய்திருக்கீங்களா அப்படின்றத வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you.